ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட சங்கீதம் 149 8ஆம் வசனத்தை கூட வாசித்து தியானிக்கலாம். அவர்கள் வாயில் கர்த்தரை உயர்த்தும் துதியும் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயமும் இருக்கும். மிக அருமையான வேதவசனம். இந்த வேதவசனத்தின் முதல் பகுதியில கூட அவர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிற யார் என்றால் பரிசுத்தவான்களை குறித்து இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சங்கீத புஸ்தகத்துல பரிசுத்தவான்களை குறித்து அநேக இடங்கள்ல 3 இடங்கள்ல எழுதப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்களை தேவன் நேசிக்கிறவராக இருக்கிறார். பரிசுத்தவான்களை தேவன் மகிழ்ச்சியாக வைத்திருக்கிறார். பரிசுத்தவான்களை கனப்படுத்துகிறார். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள் பரிசுத்தவான்களுக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த வசனத்துல கூட அவர்கள் பரிசுத்தவான்களுடைய வாயில கர்த்தரை உயர்த்தும் துதியும். நாம் ஒருவேளை இந்த பூமியில பரிசுத்தவான்களாக இருக்கிறோம் என்றால் நம்முடைய வாயில கூட கர்த்தரை உயர்த்துகிற துதி இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் நாம் கர்த்தரை துதிக்க வேண்டும். தாவீது கூட கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும் என்று தாவீது சொல்லியிருக்கிறார். நாம் பரிசுத்தவான்களாக தேவன் நம்மை தெரிந்து கொண்டிருப்பார் என்றால் நாம் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை உயர்த்தி கொண்டே இருக்க வேண்டும். நம்முடைய வாயில் எப்போதும் கர்த்தரை துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். துதி தேவனுக்கு பிரியமான ஒரு பலியாக இருக்கிறது. நீங்கள் ஒவ்வொரு நாளும் கர்த்தரை உயர்த்தி துதியுங்கள். கர்த்தர் உங்களை பரிசுத்தவான்களாக தெரிந்து கொண்டிருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக அவர்கள் வாயில் அவர்கள் கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்ததாக கையில் இருபுறமும் பட்டயம் என்று சொல்லப்பட்டிருக்கு. பட்டயம் என்பது வேத வசனங்களை குறிக்கிறது. எப்போதும் நம்முடைய கரத்துல எப்போதும் நம்முடைய வேத வசனங்களை நாம் வைத்திருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளிலும் நாம் அதை அறிக்கை செய்கிறவர்களாக, வேத வசனத்தை நாம் எப்போதும் ஞாபகத்தில் வைத்திருக்கிறவர்களாக, அதை மற்றவர்களுக்கு ஆறுதல் படுத்தவும் தெறுதல் படுத்தவும், மற்றவர்கள் சோர்ந்திருக்கும் போது பலவீனமாக இருக்கும்போது அவர்களுக்கு அந்த வேத வசனத்தை நாம் கொடுக்கும்போது அவர்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய வாழ்வை தேவன் அவர்களுக்கும் கொடுக்கிறவராக இருக்கிறார். எப்போதும் நாம் கையில வைத்திருக்கிறோம் என்றால் எப்போதும் அதை குறித்ததான காரியங்களை மற்றவர்களுக்கு அறிவிப்பதற்காக நம்முடைய கரத்தில் எப்போதும் வேதத்தை வைத்திருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அது நம்மையும் ஆறுதல் படுத்துகிறது, மற்றவர்களையும் ஆறுதல் படுத்துகிறது. சமாதானம் இல்லாதவர்களுக்கு, நிம்மதி இல்லாதவர்களுக்கு, தேவை உள்ளவர்களுக்கு, பிரச்சனையில் இருக்கிறவர்களுக்கு, எல்லாருக்கும் அந்த வேதம் பயன்படுகிறதுனால பரிசுத்தவான்கள் அதை கரத்தில் வைத்து மற்றவர்களுக்கு பிரயோஜனமாய் அதை பயன்படுத்துவார்கள். அதை தான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய கையில் இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் இருக்கும் என்று. பட்டயம் என்றால் சத்துருவை வீழ்த்துவதற்காக, கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். உங்கள் வாழ்க்கையில அநேக பிரச்சனை, நாம் எப்போதும் பரிசுத்தத்தை காத்து கொள்வதற்காகவும் சத்துரு நம்மை தொடாதவாறு, சத்துரு நம்மை ஆவிக்குரிய வாழ்க்கையிலிருந்து தள்ளி விடாதபடிக்கு, அந்த பரிசுத்தத்தை கெடுத்து விடாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தையின் மூலம் நீங்கள் எல்லாவற்றையும் ஜெயிக்க முடியும். அதை எப்போதும் கையில் வைத்திருக்கிறவர்களாக இருந்து சாத்தானை ஜெயித்து, இந்த உலகத்தை ஜெயித்து, பிரச்சனைகளை ஜெயித்து நாம் வெற்றியுள்ளவர்களாக வாழ்வதற்கு இந்த வேதவசனம் பரிசுத்தவான்களுடைய கரத்தில் எப்போது இருக்கிறவர்களாக இருக்க வேண்டும். யுத்தம் செய்கிறவர்கள் கையில பட்டயத்தை வைத்திருப்பது போல இந்த உலகத்தில் பரிசுத்தவான்களாக உங்களை தெரிந்து கொண்டிருப்பார் என்றால், நீங்கள் கரத்துல வேதத்தை வைத்து வருகிற உங்களுடைய வாழ்க்கையில வருகிற எல்லா பிரச்சனைகளையும் வேத வசனத்தின் மூலம் ஜெயிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து சோதனை நாட்கள்ல வசனத்தை கொண்டுதான் ஜெயித்திருக்கிறார். அதுபோல நாம் இந்த பட்டயத்தை கையில வைத்து சாத்தானின் போராட்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து ஜெயிப்பதற்கு கர்த்தருடைய பட்டயமாகிய வசனத்தை நீங்கள் கரத்துல ஏந்தினவர்களாக உங்கள் வாயில எப்போதும் கர்த்தரை மகிமைப்படுத்துகிற துதியை எப்போதும் துதித்து கொண்டிருக்கும்படியாக ஆண்டவர் நம்மை பரிசுத்தவான்களாக இந்த பூமியில தெரிந்து கொண்டிருக்கிறார். இந்த பட்டயமும் அவருடைய துதியும் எப்போதும் நம்முடைய கரத்தில் இருக்கட்டும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்தியிருந்த வார்த்தையின் பிரகாரம் நீர் எங்களை பரிசுத்தவான்களாக நீர் தெரிந்து கொண்டிருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்கள் எப்போதும் உம்மை உயர்த்தும் துதியை எங்களுடைய வாயிலும் எங்களுடைய கரத்துல வேத வசனமாகிய பட்டயத்தையும் நாங்கள் வைத்து உம்முடைய எங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை, ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு நீர் இந்த ஆசீர்வாதத்தை பரிசுத்தவான்களாகி எங்களுக்கு நீர் கொடுத்திருக்கிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். இன்னும் நாங்கள் உம்முடைய சமூகத்துல பரிசுத்தவான்களாய் வாழ்வதற்கு நீர் உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.